பாசத்தை விட இந்த உலகத்தில் வேறு ஏதும் பெரிதல்ல. சாதாரணமாக இருந்த விஜயை இந்த உயரத்துக்கு தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்கள். உங்கள் வீட்டில் ஒருவனாக ஆக்கி விட்டீர்கள். என்னங்க பெரிய பணம் வேணும் என்ற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்து தான் பணம் சம்பாரிக்க வேண்டுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்ல. எனக்கு எல்லாத்தையும் கொடுத்த உங்களுக்காக உழைப்பதை தவிர எனக்கு வேற எண்ணமும் வேலையும் இல்லை. ரீல் அறுந்து போச்சு. மக்களோடு மக்கள் கடலோடு இருப்பதால் நம்மை பற்றி கன்னாபின்னாவென பேசுகிறார்கள். நான் மரியாதையாக பேசினால் கூட தவறாக எடுத்துக்கொள்கிறார்கள். யார் என்ன சொன்னாலும் அண்ணா சொன்ன பஞ்ச் தான். வாழ்க வசவாளர்கள். நம்மை மோசமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாஜ அரசையும் திமுக அரசையும் கேள்வி கேட்க வந்துள்ளேன். முக்கால்வாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டோம் என்று கதை விடுகிறீர்களே my dear C M sir. Reels வேற, ரியாலிட்டி வேற என்று சொல்லிவிட்டு நீங்களே இப்படி ரீல்ஸ் விடுறீங்களே. அப்படி விட்டதில் பாதி ரீல் அறுந்தும் போய்விட்டது. முந்தா நேற்று வரையில் ஒன்றிய பிரதமர், இன்று இந்திய பிரதமர். பிளேட்டை மாற்றி பேசுவதில் நம்ம முதல்வர் ரொம்ப புத்திசாலி. இப்போது புரிகிறதா மக்களே, மறைமுக உறவுக்காரர்கள் என்று நாம் ஏன் சொல்கிறோம் என்று. என்னாச்சு? தமிழகத்தோடு வறட்சியான மாவட்டங்களில் காலங்காலமாக இருக்கும் மாவட்டம்தான் அரியலூர். முந்திரி விவசாயம், சிமெண்ட் உற்பத்தி, பட்டாசு தொழில்களை மேம்படுத்த இந்த அரசு யோசிப்பதில்லை. சிமெண்ட் ஆலை மாசுபாட்டில் இருந்து மக்களை காக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை முறையாக பராமரிக்க வேண்டும். ஜெயங்கொண்டத்தில் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்காது ஏன்? மருதை ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதைப் பற்றி நான்கு ஆண்டுகளாக யோசிக்கவில்லையே ஏன்? அரியலூர் சிதம்பரம், ஜெயங்கொண்டம் கும்பகோணம் இடையேயான ரயில் வழித்தடம் என்னாச்சு? முந்திரி தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை என்னாச்சு? இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த போக்குவரத்து அமைச்சராக இருந்தும் பஸ் வசதியே இல்லை ஏன்? குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம். தீர்வை நோக்கி செல்வதும் தீர்வை காண்பதும் தான் தவெகவின் லட்சியம். நமது தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக கொடுப்போம். மருத்துவம், குடிநீர், ரேஷன், கல்வி, மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை விஷயங்களை சமரசம் கிடையாது. பெண்கள் பாதுகாப்பிலும் சமரசம் கிடையாது. ஏழ்மை, வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி. மனசாட்சி உள்ள மக்களாட்சி தான் நமது குறிக்கோள். இவ்வாறு அவர் கூறினார்.